ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். ரேஷன் ஸ்மார்ட் கார்டு தொலைஞ்சு போயிட்டாலோ இல்லை உங்ககிட்ட உள்ள ரேஷன் கார்டு வந்து வீணாக போயிட்டாலோ, அதாவது கார்டு வந்து ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை எப்படி நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணி வாங்கலாம், ஈஸியாக உங்கள் மொபைல்லேயே வீட்டில் இருந்த மாதிரி எப்படி ஒரு 5 மினிட்ஸில் உங்களாலேயே அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நான் உங்களுக்கு இந்த வெப்சைட் லிங்கை நான் என்ன பண்ணுறேன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் ப்ளஸ் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே போயிட்டு டச் பண்ணி டேரெக்டாக உள்ளே வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளார நீங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளார இந்த வெப்சைட் இது போல தான் இருக்கும். ஸோ இதில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நம்ம மாவட்டங்கள் எத்தனை, என்ன டீட்டெயில்ஸ் அப்படி, அதாவது ரேஷன் சம்மந்தமான அனைத்து டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பொறுமையாக கூட நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூப்ளிகேட், அதாவது நம்மளுடைய ஸ்மார்ட் கார்டு வந்து தொலைஞ்சு போயிடுச்சு அல்லது வந்து வேற ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு புது ஸ்மார்ட் கார்டை எப்படி நம்ம வந்து, அதாவது டூப்ளிகேட் ஸ்மார்ட் கார்டை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு கீழே பாருங்க, நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை டச் பண்ணி தான் இப்போ நம்ம உள்ளே போயிட்டு புதுசாக நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம அதை டச் பண்ணி உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோம்னா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதில் என்ன கேட்பாங்கன்னா உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஸ்மார்ட் கார்டில் ஆல்ரெடி நீங்கள் லிங்க் பண்ணி வச்சிருக்கிற உங்களுடைய கைபேசி எண், கண்டிப்பாக உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கனெக்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதில் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டு உங்களுக்கான ஸ்மார்ட் கார்டை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஓகேவா? நான் ஆல்ரெடி வந்து என்னுடைய மொபைல் நம்பரை வந்து இதில் லிங்க் பண்ணி வச்சிருக்கிறதுனால என்னுடைய மொபைல் நம்பரை போட்டுட்டு கீழே கேப்சா குறியீடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல உள்ள கேப்சா நம்பரை பார்த்து நான் கரெக்டாக இதில் வந்து இந்த பாக்ஸில் வந்து நான் என்டர் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்கும்போது எனக்கு உள்ளே போயிட்டு ஒரு ஓடிபி வந்து கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஓடிபி நம்ம மொபைலுக்கு ஏதோ ரிசீவ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, TNEPDSன்னு வரும். ஸோ அந்த ஓடிபியை பார்த்து நீங்கள் கரெக்டாக இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதிவு செய் அப்படின்னு அதில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை டச் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக வந்து உள்ளே வந்து போயிட வேண்டியது தான். நம்ம இந்த வீடியோவை உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால மட்டும்தான் இந்த வீடியோவானது ஒரு 10-12 நிமிஷம் வந்து லென்த் வந்து போகுதே தவிர, நீங்கள் இதை உங்கள் மொபைலில் ஒரு டைம் பார்த்து நீங்கள் போடும்பொழுது ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கூட உங்களுக்கு ஆகாது இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ லென்த் ஆகுது. ஓகேவா? அதனால நமக்கு இவ்வளோ நேரம் ஆகுமா இதை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். நீங்கள் பண்ணும்போது ஜஸ்ட் இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இந்த ப்ராசஸ் வந்து முடிச்சிட முடியும். ஓகேவா? இப்போ அந்த ஆப்ஷன் நம்ம டச் பண்ணி உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இப்படி தான் காட்டுவாங்க. அதாவது அந்த அட்டை இப்போ நம்ம பெறுறதுக்கான வழிமுறைகள் என்னென்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கட்டணம் செலுத்தும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் வந்து என்ன அப்படிங்கிறது இதை வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அங்கே ஒரு லாஸ்ட்டில் வந்து ரிசிப்ட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. நம்ம மொபைலில் பண்ணும்போது ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி நம்ம வச்சுக்கணும். ஒருவேளை சிஸ்டத்தில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா PDF ஃபைலாக வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இந்த பேமெண்ட் ஸ்டெப்பில் நம்ம பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ரிசிப்ட் ஓப்பன் ஆகும் இல்லையா, அந்த ரிசிப்ட் அப்புறம் நான் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். பேமெண்ட் எவ்வளோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வந்து நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம குடும்ப அட்டை இருக்கு இல்லையா, அதை அச்சிடுறதுக்காக 20 ரூபாயும், அஞ்சல் வழியில் அவங்க நமக்கு சென்ட் பண்ணுவாங்க இல்லையா, போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக அனுப்புவாங்க இல்லையா, அந்த செலவும் ப்ளஸ் வந்து இதர செலவுகளும் ஒரு 30 ரூபாயும், மொத்தம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் வந்து இவங்களுக்கு நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா கீழே பிரகடனம் அப்படின்னு ஒரு பாக்ஸ் மாதிரி குட்டியாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. கீழே மேலே குறிக்கப்பட்டுள்ள விவரங்கள் என்னால் படித்து தெரிந்து கொள்ளப்பட்டன. இணையவழி பரிவர்த்தனைக்காக செலுத்தப்பட்ட தொகை திரும்ப பெற இயலாது என்பதை அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு பாக்ஸ் ஒன்று பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாக்ஸை டச் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிக் மார்க் வந்து கிளிக் ஆகிடும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பணம் செலுத்து அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஆரஞ்சு கலர்லையும், கீழே வந்து நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையை தொடரவும் அப்படிங்கிறது க்ரீன் கலர்லையும் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பணம் செலுத்திட்டு தான் இந்த கீழே உள்ள ஆப்ஷனுக்கு நம்ம வரணும். ஃபர்ஸ்ட் போயிட்டு நம்ம பணம் செலுத்துங்கிற ஆப்ஷனை நம்ம வந்து டச் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணி உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்பி கலெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஐ பேங்கோடைய டீட்டெயில்ஸ் ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டெப் லாஸ்ட் ஸ்டெப்பில் தான் நமக்கு வந்து பிரிண்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு பேமெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அட்ரஸ் நம்ம ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. கமிஷனர் ஆஃப் சிவில் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்டர் பேமெண்ட் டீடைல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கீழே ஓப்பன் ஆகுது பாருங்க. அதில் பேமெண்ட் கேட்டகரி ஆல்ரெடி அவங்களே கொடுத்துட்டாங்க. ஆன்லைன் பேமெண்ட் நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா name of the card holder நீங்கள் நேம் உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து Smart Card நம்பர், அதாவது 333ன்னு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த ஸ்மார்ட் கார்டுடைய நம்பரை வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க, உங்கள் ரேஷன் கார்டு நம்பரை. அதுக்கு கீழே registered mobile number of ration card, அதாவது ரேஷன் கார்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் செஞ்சிருக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த மொபைல் நம்பரை தான் இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கரெக்டாக பார்த்து அதுவும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே பாருங்க டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதிலே ஒரு பாக்ஸ் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். நான் மயிலாடுதுறை அப்படிங்கிறதுக்காக MAYன்னு போடுறேன். எனக்கு மயிலாடுதுறை வந்துருச்சு. நான் செலக்ட் பண்ணி உடனே நான் வந்து கொடுத்துக்கிறேன். அமௌண்ட் இன் ருபீஸ் அப்படிங்கிற இடத்துல 50 ருபீஸ் அப்படிங்கிறத அவங்க ஃபிக்ஸ்டாகவே ஆல்ரெடி வந்து கொடுத்துட்டாங்க. ரீமார்க்கில் நீங்கள் என்ன டைப் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் Smart Card அப்படிங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இன்னொரு Smart Card வேணும்னு நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ அதை டூப்ளிகேட் Smart Card அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்காக தான் நான் அப்படி போட்டிருக்கேன். அதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இண்டிவிஜுவலாக இல்லை வந்து ஏதாவது கார்பரேட்டான்னு கேட்டிருப்பாங்க. இண்டிவிஜுவல் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே நேம் கேட்டிருக்காங்க, உங்கள் நேம் போட்டுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறதுல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக அங்கே நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே உள்ள இயரை டச் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி இயர் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சைடில் உள்ள ஏரோ மார்க்கை டச் பண்ணிட்டு மாற்றிக்கலாம், நீங்கள் இயர் மாற்றிக்கலாம். அதில் இடத்துல நீங்கள் இயரை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா மந்த்தை செலக்ட் பண்ணிவிட்டு மந்த்துக்கு அப்புறமா நீங்கள் டேட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் இயர் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து ஃபைண்ட் பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். நெக்ஸ்ட்டு மொபைல் நம்பர் நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து இமெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. இமெயில் ஐடியும் கரெக்டாக வந்து டைப் பண்ணி போட்டுக்கோங்க.
இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? I have read and agreed to the terms and condition. Terms and கண்டிஷனை நீங்கள் வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பாக்ஸை நீங்கள் டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா வந்து உங்களை ஃபில் பண்ண சொல்லியிருப்பாங்க. கேப்சா கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த captcha, image captcha, audio captcha ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இமேஜ் கேப்சாவை பார்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஸ்மால் லெட்டர்னா ஸ்மால் லெட்டர், நம்பர்ஸ்னா நம்பர்ஸ்னு கொடுத்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சரியாக போட்டுடலாம். நான் என்னென்னா கார்டு ஹோல்டர் நேம் வந்து கொடுக்காம விட்டுருந்துருக்கேன். ஸோ அதனால் எனக்கு அந்த ஆப்ஷன் கரெக்டாக வந்து வெளில காமிச்சிடுச்சு. நான் மறுபடியும் அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நான் இப்போ கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா க்ரீன் டிக்கில் மாறிட்டு பாருங்க. இப்போ நம்ம என்னென்ன டீட்டெயில்ஸ் நம்ம உள்ளே கொடுத்தோமோ எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே கரெக்டாக வந்து ஷோவாக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒன்ஸ் வேணால் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் கொடுத்த உங்களுடைய நேமாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு நம்பராக இருக்கட்டும், உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பராக இருக்கட்டும், உங்களுடைய டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அது கரெக்டாக இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா கம்ப்ளீட் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் எப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க. கார்டா இல்லை வந்து ஏதாவது யூபிஐ ஐடியில் பண்ண போகிறீங்களா, இல்லை நெட் பேங்கிங்ங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நான் வந்து யூபிஐ ஐடி தான் வந்து இப்போ நம்ம வந்து பண்ண போகிறது. யூபிஐ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் ஆக்சுவலாக என்னென்னா நைட் ஒரு 10:30க்கு மேலே நீங்கள் வந்து பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். டே டைமில் நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? நான் இப்போ யூபிஐ மூலயமா தான் நான் இவங்களுக்கு வந்து அந்த 50 ருபீஸ் அப்படிங்கிறத வந்து பே பண்ண போகிறேன். நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது கார்டு வச்சு பண்ணுறீங்க அப்படிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அது உங்களுடைய விருப்பம் தான். நான் யூபிஐயில் உங்களுக்கு இப்போ நான் பண்ணி காட்டுறேன். நீங்கள் யூபிஐன்னு சொல்லிட்டு டச் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பேமெண்ட் மோட் சொல்லிட்டு யூபிஐன்னு செட் ஆகிடும். உங்களுடைய எஸ்பி கலெக்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நம்பர் வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. டிரான்சாக்ஷன் அமௌண்ட் 50 ருபீஸுங்கிறத அவங்க கொடுத்துருப்பாங்க. இதில் QR கோடுன்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஒரு QR கோடு ஒன்று கொடுப்பாங்க. இல்லைனா விபிஏ மூலியமாக வந்து சென்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. நம்ம இப்போ பண்ண போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா QR கோடு மூலியமாக தான் நம்ம இப்போ வந்து பேமெண்ட் வந்து இவங்களுக்கு 50 ருபீஸ் வந்து சென்ட் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இந்த QR கோடை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டேன். இவங்க என்னன்னா 5 மினிட்ஸ் வந்து டைம் டூரேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ என்ன பண்ணிக்கிறேன்னா இதை ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் டக்குன்னு என்ன பண்ணுறேன்னா என்னோட இன்னொரு மொபைலுக்கோ இல்லை எனக்கு என் வீட்டில் உள்ள வேறு யாருடைய மொபைலுக்கோ நான் உடனே இதை வந்து சென்ட் பண்ணுறேன். நான் அவங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய ஃபோன்பேவை ஓப்பன் பண்ணுறேன். நான் அனுப்பின பிக்சரில் இருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணி உடனே அவங்களுக்கு 50 ருபீஸை நாங்கள் பே பண்ணிடுறேன். நீங்கள் பே பண்ணிவிட்டு இந்த பேஜ் நீங்கள் உங்கள் மொபைலில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு ஒரு க்ரீன் டிக் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். பேமெண்ட் ஆனதும் அவங்களுக்கு சென்ட் ஆகிருக்கும். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சென்ட் ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள், பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்து உடனே இந்த பேஜை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் உங்களுக்கு அந்த பேஜ் வந்து இது போல் வந்து ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல மறுபடியும் ஒரு பிரிண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ்க்குள்ளே ஒரு பேஜ்க்குள்ளே அடங்குற மாதிரி இந்த அப்போ சீட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த சீட்டை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த பேஜ் மட்டுமே நீங்கள் வந்து க்ரோப் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு க்ரோப் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். எடுத்துட்டு கரெக்டாக அந்த பேஜ் மட்டும் நான் அப்படியே க்ரோப் பண்ணிக்கிறேன் பாருங்கள். க்ரோப் பண்ணி அப்படியே நான் அதை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம், அதாவது அதில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த பேஜ் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இது இப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்த மாதிரியே மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்துட்டீங்கன்னா கீழே வந்து நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையை தொடரவும்னு இருக்கு இல்லையா, க்ரீன் கலரில், அதை டச் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ஃபோட்டோஸ், உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் உள்ள அனைத்து டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் இதை உள்ளே வந்ததுமே நீங்கள் வந்து பார்க்க முடியும். நீங்கள் பொறுமையாக கூட பார்த்துக்கலாம். உங்களுடைய குடும்ப நபர்கள் எத்தனை பேர் நபர் இருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. இதில் நம்ம இப்போ இதில் ஒர்க் பண்ண போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மறுபதிவு கோரிக்கை வகைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து தான் இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஓகேவா? நீங்கள் பேமெண்ட் பண்ணதோட மட்டுமே உங்களுடைய ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் ஆகாது. இந்த இடத்துல அதை நீங்கள் பதிவேற்றம் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகும். ஓகேவா? மறுபதிவு கோரிக்கை வகை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த மறுபதிவு கோரிக்கை வகையை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா அட்டை பிளவுகள் மற்றும் அட்டை தொலைந்ததுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, தவற விட்டதுக்காகன்னு. அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் வந்து டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காரணம் கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல கார்டு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. குறிப்பு எண் அப்படின்னு கேட்டிருக்காங்களே, இந்த இடத்துல நீங்கள் என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த ஒரு டவுன்லோட் பண்ணோம் இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருப்பாங்க எஸ்பி கலெக்ட் ரெஃபரன்ஸ் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் 3 லெட்டர் பார்த்தீங்கன்னா கேபிட்டலில் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த நம்பரை தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுக்கணும். எனக்கு கொடுத்த நம்பரை இங்கே நம்ம வந்து இப்போ வந்து டைப் பண்ணிக்கலாம். DUL8847 next வந்து 377 அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து என்ன பண்ணிக்கலாம்னா டைப் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை டைப் பண்ணதுக்கு அப்புறமா கீழே வந்து டேட் கேட்டிருப்பாங்க. ஸோ டேட் அப்படிங்கிறது நீங்கள் அந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேட் வந்துடும். எனக்கு இப்போ டச் பண்ண வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஃபைல் வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஓகேவா? ஃபைல் வந்து கார்டு மிஸ்ஸிங் எல்லாமே கரெக்டாக நம்ம கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து சூஸ் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து க்ரோப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, நீங்கள் இதை டச் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய ஃபைல் போயிட்டு டேரெக்டாக அந்த பிக்சரை நீங்கள் டச் பண்ணி உள்ளே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிட வேண்டியது தான். கேலரி போய்க்கிறேன். ஓகே, கேலரி போயாச்சு. நம்ம அந்த பிக்சரை எடுத்தாச்சு. ஸோ எடுத்து அதை நம்ம இதில் டைப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பதிவேற்று அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது கொடுக்கணும். டேட் வந்து நமக்கு இப்போ ஓப்பன் ஆகிட்டு, ஸோ அதனால் நம்ம டேட் வந்து இன்னைய டேட்டில் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால லாஸ்ட் டேட் அதுதான். ஸோ அதை டச் பண்ணதோடய இருக்கணும். அந்த டேட்டை நீங்கள் லைட்டாக டச் பண்ணிங்கன்னா டேட் கரெக்டாக இங்கே வந்துடும். அது கீழே பார்த்தீங்கன்னா பதிவேற்று அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபைலானது அவங்க வந்து அப்லோட் ஆன மாதிரி ஆகிடும்.
ஓகே, உங்களுடைய ஃபைல் வந்து நம்ம இப்போ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. கோப்பு வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டதுன்னு மேலே மெசேஜ் நமக்கு காமிச்சிட்டாங்க. கீழே பாருங்க, மேலே காணப்படும் விவரங்கள் அனைத்தும் நகல் மின்னணு குடும்ப அட்டை அச்சடிப்பதற்கு சரியானவை என்பதை உறுதி செய்கிறேங்கிற அந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிட்டு தொடர அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே முடிஞ்சிடுச்சு. உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கிரீன் டிக் அவங்க நமக்கு கொடுத்துட்டாங்க. குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த நம்பரை ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லையா எதுலையா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நம்பரை வச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு நம்மளுடைய கார்டு அப்படிங்கிறத நம்ம அதை வச்சு தான் நம்ம வந்து செக் பண்ணணும். அது எங்க போய் செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கன்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தோம். கீழே பாருங்க, விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை நீங்க வந்து டச் பண்ணிக்கணும். விண்ணப்பத்தின் நிலையை டச் பண்ணீங்கன்னா உள்ள போயிட்டு குறிப்பு எண் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த குறிப்பு எண் அப்படிங்கிற இடத்துல நம்ம இப்போ அங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த குறிப்பு எண்ணை தான் இந்த இடத்துல நம்ம வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. பேஸ்ட் பண்ணி விட்டுட்டு கீழே பதிவு செய்யன்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஜஸ்ட் now இப்போ தான் நான் இது லைவ்ல தான் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இப்போ தான் வந்து அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ண உடனே நம்மளுடைய ஸ்டேட்டஸ் போயிட்டு உள்ள போய் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? மறுபதிவு கோரிக்கை வகை என்னன்னா கார்டு லாஸ் மிஸ்பிளேஸ்டு, அதாவது கார்டு வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து லாஸ்ட் ஆயிட்டுன்னு நம்ம வந்து போட்டிருக்கோம். விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட டேட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நவம்பர் 18 2023. டைம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் now இப்போ தான். குறிப்பு எண், நம்மளுடைய குறிப்பு எண் அவங்களே கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதாவது நம்ம ப்ராசஸ் மட்டும் தான் முடிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு மட்டும் டிக் வந்திருக்கு. செகண்ட், எதுக்காக இது வெயிட்டிங்ல இருக்குன்னா, உங்கள் நகல் மின்னணு குடும்ப அட்டை கோரிக்கை வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேவா? நீங்கள் அப்புறம் ஒரு 2 or 3 டேஸ்க்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்க்குறீங்க, இல்லை மறுநாள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய கார்டுடைய ஸ்டேட்டஸ் வந்து என்னவா இருக்குது, பிரிண்ட் ஆகிட்டு இருக்கா, இல்லை ஏதாவது போஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்துக்க முடியும் இந்த குறிப்பு என்னுடைய வழியாக. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.